ஹலோ, நமஸ்காரம். இன்றைக்கி Madipakkam Sundari Mami கிச்சனில் இல்லை அயர்லாந்தில் இருக்கிற பிரியா கிச்சன்லேருந்து இன்றைக்கி சமையல் என்னங்கிறது பார்க்க போகிறோம். நான் வந்து என் பிள்ளையோட இங்கே அயர்லாந்து வந்திருக்கேன். ஒரு 3 மாதம் இங்கே தான் இருப்பேன். இன்றைக்கி வந்து நம்ம கத்திரிக்காய் மொச்சக்கொட்டை போட்டு அரைச்சி விட்ட வத்த குழம்பு எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்னும் ஒரு 3 மாதத்துக்கு இந்த கிச்சனில் இருந்து தான் சமையல். இந்த கிச்சன் எப்படி ஆப்ரேட் பண்ணுறதுங்கிறத உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இது வந்து இண்டக்ஷன் மாதிரி தான், எலக்ட்ரிக்கலில் தான் இருக்குது. கொஞ்சம் ரொம்ப ஸ்லோவாக தான் ஆறுது. காஃபி காலம்புற தூங்கி எழுந்து காஃபி போடணும் அப்படின்னு வந்தால் நம்ம பொறுமையையே சோதிச்சிடுறது. அவ்வளோ நேரம் ஆறுது காஃபி குடிக்கிறதுக்கே. ஹையில் வச்சா சீக்கிரம் படபடன்னு பொங்கிடுறது. அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக ஹேண்டில் பண்ண வேண்டும். கத்திரிக்காய் போட்டு மொச்சை, பச்சை மொச்சை போட்டு வத்த குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துட்டு, அதோட ஊர்லேருந்து நாங்கள் வாழைத்தண்டு வாங்கிட்டு வந்துருந்தோம். அந்த வாழைத்தண்டையும் இப்படிங்கெல்லாம் அவ்வளோ வாழைத்தண்டு கிடைக்கிறது இல்லை. கிடைச்சாலும் ஒரு மாதிரி கருப்பாக நல்லா இருக்க மாட்டேங்கிறது. அதனால் வாழைத்தண்டும் போட்டு மோர் கூட்டு எப்படி பண்ணுறது, வாழைத்தண்டு மோர் கூட்டு அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இப்போ இந்த வத்த குழம்புக்கும் அந்த வாழைத்தண்டு மோர் கூட்டுக்கும் நல்லா இருக்கும் தொட்டுன்னு சாப்பிட்டா. அது எப்படி பண்ணுறதுங்கிறத பார்ப்போம் வாங்க. இதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம், 4 பல் பூண்டு, கத்திரிக்காய் ஒரு 2 கத்திரிக்காய் சின்ன கத்திரிக்காயாக இருந்தால், தக்காளி 1, பச்சை மொச்சக்கொட்டை உரித்தது ஒரு 100 கிராம், ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளியை வந்து வெந்நீரில் ஊற வச்சு வச்சுக்கணும். இந்த ஊர்லெல்லாம் இண்டக்ஷன் அடுப்பு தான் ஃபுல்லாக, கேஸ் கிடையாது. மெயின் சுவிட்சை ஆன் பண்ணினாக்கா இந்த மாதிரி 4 அடுப்பு இருக்குது. இதில் ஃபஸ்ட்டு ஒரு ரவுண்டு இருக்கும், அதை ஆன் பண்ணிட்டு ப்ளஸ் ப்ளஸ் ப்ளஸ்ன்னு பண்ணோன்னே 1 2 3 4 5 6 8 9 வரையிலும் வரும். அதுதான் ஹை. இப்படி தான் எரியும் அந்த அடுப்பு. ரெட் கலராக தெரியறது பாருங்கள், அதுதான் அடுப்பு. ரொம்ப பொறுமையாக தான் ஆறுது இதில் எல்லா சமையலுமே. காஃபி போடுறதுக்கே ஒரு 5-6 நிமிஷம் ஆகிடுறது. ரொம்ப பொறுமையை சோதிக்கிறது. இப்போ நம்ம வத்த குழம்பு செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தை வச்சு அதில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கணும். நல்லெண்ணெய் விட்டால் தான் நல்லா இருக்கும். அதுக்கு விட்டுட்டு அதில் எண்ணெய் சூடானதும் ஒரு காஞ்ச மிளகாய் எடுத்து 2ஆக கிள்ளி போட்டுட்டு அதில் ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வெந்தயம் ரெண்டையும் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா பெருங்காய பொடி போட்டு அதுவும் பொரிஞ்சதும் பூண்டு எடுத்து வச்சுருக்கோம், அதை எடுத்து போட்டு வதக்கணும். பூண்டு ஒரு 2 நிமிஷம் வதங்கினதும் நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தையும் போட்டு அதுவும் ஒரு 2 நிமிஷம் வதங்கினதுக்கப்புறமா தக்காளியும் அதிலேயே போட்டுடணும். அதையும் வதக்கிட்டு தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் கத்திரிக்காயும் அந்த எண்ணெயிலேயே போட்டு வதக்கிடணும். கத்திரிக்காயும் வதங்கினதும் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற சாம்பார் பொடியிலேருந்து ஒரு 3 ஸ்பூன் போட்டுட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சப்பொடி மூணையும் போட்டு நல்லா கலரி விட்டுட்டு இப்போ ஊற வச்சு கரைச்சி வச்சு இருக்கிற புளி ஜலத்தை அதில் விட்டுடணும். அந்த புளி ஜலம் நல்லா கொதித்ததுக்கப்புறமா உப்பு போருமா என்னங்கிறத பார்த்துட்டு நம்ம உரித்து வச்சுருக்கிற அந்த பச்சை மொச்சையையும் அந்த குழம்புலையே போட்டுடணும். உங்களுக்கு வேணுன்னா ஒரு ஆவி காட்டிட்டு கூட போடுறதுனா போட்டுக்கலாம். இது பச்சை மொச்சை கொட்டை தாங்கிறதுனால நான் அப்படியே போட்டுட்டேன். இப்போ இந்த குழம்பு நல்லா கொதித்து சுண்டினதும் நம்ம தேங்காய் அரைச்சி விட போகிறோம். இந்த ஊரில் கிரேட்டட் கோகோனட் தான் கிடைக்கும். அதை அப்படியே மிக்சியில் போட்டு அரைச்சோன்னாக்கா எண்ணெய் பிரிஞ்சிரும். அதனால் மைக்ரோவேவ் அவனில் ஹீட் பண்ணிவிட்டு எடுத்து யூஸ் பண்ணினோன்னா தேங்காய் எண்ணெயாக வடியாது, நல்லாயிருக்கும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் 1/2 ஸ்பூன் ஜீரகம், ஒரு 2 ஸ்பூன் தேங்காய், ஒரு 1/4 டீஸ்பூன் மிளகு போட்டுட்டு மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சிட்டு அந்த குழம்புல விட்டுவிட வேண்டியதுதான். தேங்காய் அரைச்சி விட்டதும் ரொம்ப நேரம் கொதிக்க விடாமல் ஒரே ஒரு கொதி வந்ததும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கருவேப்பிலையை எடுத்து போட வேண்டியது தான். வேணும்னா ஒரே ஒரு துண்டு வெல்லம் போட்டுக்கலாம். இந்த குழம்பு வந்து இட்லி தோசைக்கும் நல்லாயிருக்கும், சாதத்துலேயும் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அடுத்தது இப்போ நம்ம வாழைத்தண்டு மோர் கூட்டுக்கு வாழைத்தண்டை நார் இல்லாமல் பொடி பொடியாக நறுக்கிட்டு ஒரு கரண்டி பயத்தம்பருப்பு போட்டு குக்கரில் நம்ம நறுக்கி வச்சுருக்கிற வாழைத்தண்டையும் அந்த குக்கர்லேயே போட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு ஒரு 1/2 டீஸ்பூன் மஞ்சள் பொடியும் போட்டு கொஞ்சம் உப்பையும் போட்டுட்டு குக்கரில் மூடி ஒரு 2 விசில் விடுற அளவுக்கு வேக விட்டு எடுத்து வச்சுக்கணும். இப்போ ஒரு மிக்சியில் 3 டீஸ்பூன் துருவின தேங்காய், ஒரு 1/4 டீஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் தனியா, ஒரு 1/2 டீஸ்பூன் ஜீரகம், ஒரே ஒரு காஞ்ச மிளகாய், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்சியில் மையாக அரைச்சிட்டு இந்த வெந்த வாழைத்தண்டு கூட்டில் இந்த அரைச்ச விழுதை எடுத்து போட்டுற வேண்டியது தான். போட்டு நல்லா கலரிட்டு அடுப்பில் வச்சு ஒரு கொதி வந்ததும் ஒரு வாணலில் 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெயை விட்டு கடுகு, 1/2 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, பெருங்காயம் மூணையும் போட்டு நல்லா தாளித்து கொட்ட வேண்டியது தான். கொஞ்சம் ஆறுனதும் ஒரு கரண்டி தயிரை விடணும். இந்த கூட்டு வந்து வத்த குழம்புக்கு சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.